ஏட்டி, அவ தூங்குற நேரம் தாண்டி பிள்ளைக்கு அருணாக்குடி போட்டு விட முடியும், இல்லன்னா போட விட மாட்டா. ஏட்டி, இந்த அருணாக்குடியை கொஞ்சம் பிடி, குழந்தைய தூக்குறேன்.
அடியே கிழவி, நான் தூங்கின பிறகு எனக்கு என்ன பிள்ளைன்னு தாயும் மோவலும் செக்கப் பண்ண வந்திருக்கேன் என்ன? இருங்கடி, உங்களை ஒரே போட போட்டுறேன்.
இம்மா, அண்ணி தூங்கிட்டு இருக்காவுமா, எதுக்குமா அவ பெட்ரூம்ல என்ன கூட்டிட்டு வந்தா?
ஐயோ கொத்தாதடி, அவ எந்திரிக்க போறா.
சரி சரி. ஏம்மா, அண்ணியோட சேலையை திருட போறியோ?
உன் புத்தி 24 மணி நேரமும் திருட்டுலே தான் இருப்பா போல இருக்கு.
பிறகு எதுக்குமா அண்ணி ரூமுக்கு கூட்டு வந்திருக்கா?
ஏட்டி, நீ வாங்கிட்டு வந்தாளா தங்கத்துல அருணாக்குடி, அத பேத்திக்கு இப்ப போட்டு விட்டுருவோம்.
ஏமா தங்கத்துல அருணாக்குடி வாங்கிட்டு வந்தானே, எதுக்கு? எல்லாரும் பாக்குற மாதிரி போட்டாதானமா எனக்கு பெருமை. எதுக்குமா அடிச்ச?
இன்னொரு வாட்டி கத்துன மண்டையில ஒரு போடு போட்டுருவோம் பாத்துக்க. ஏதோ உலகத்திலேயே இந்த அம்மா தான் தங்கத்துல அருணாக்குடி வாங்கிட்டாவலாம். என்ன பீத்து பீத்துன்னு பீத்திக்கிறா?
இம்மா, ஒரு பவுனு ரெண்டு பவுனு நினைச்சியா? 3 சவரனுமா நகை விக்கிற ரேட்டுக்கு அத்தகாரி இவ்வளவாவது எடுத்து கொடுக்கறேன்னு சந்தோஷப்படு.
ஆமாடி, நீ எதுக்கு பண்றேன்னு எனக்கு தெரியாதா?
ஆமா, பிறகு சும்மாவா செய்வாவ? எனக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த பிள்ளைக்கு சடங்கு வைக்கும் போது அண்ணன் இதை விட டபுளா என் பிள்ளைக்கு போடணும்.
அதான்டி உன் சூனியத்தனம் எனக்கு தெரியாது.
இம்மா, இப்ப நைட்டு பிள்ளைக்கு அருணா கூட எதுக்குமா போடுறா? அண்ணன் எந்திரிக்கட்டும், அதுக்கப்புறமா போடுமா?
ஏட்டி, அவ தூங்குற நேரம் தாண்டி பிள்ளைக்கு அருணாக்குடி போட்டு விட முடியும், இல்லன்னா போட விட மாட்டா.
ஏமா பகல்ல போட்டா என்னமா செய்யுது உனக்கு?
ஏட்டி, பகல்ல தான் அவ குழந்தைய கங்காரு வந்து குட்டி வயித்துக்குள்ள சுமந்துட்டே அலையும்ல, அதே மாதிரி அடி தூக்கிக்கிட்டே அலையிறா, நம்மகிட்ட தர கூட மாட்டுக்கல.
ஆமாமா, பகல்லன்னா அண்ணி பிள்ளைய நம்ம கையில தரவே மாட்டாவ. நீ சொல்றது கரெக்டான ஐடியா தான். சரி, இப்பவே குழந்தைக்கு அருணா கூட போட்டு விட்டுருவோமா?
இத சொல்லி உனக்கு புரிய வைக்கிறதுக்கே 10 நிமிஷம் ஆச்சு. நல்ல வேளை அவ இன்னும் எந்திரிக்கல. ஏட்டி, இந்த அருணாக்குடிய கொஞ்சம் பிடி, குழந்தைய தூக்குறேன்.
ஆ சரிம்மா.
சரி சரி, அழாத சூர்யா, அழாத.
எம்மா, அண்ணி தூங்கிட்டாவலான்னு பாறேன்.
ஆ பாக்குறேன்டி. ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு.
எம்மா, நீ கூப்பிடுறது எனக்கே கேட்கல, சத்தமா கூட்டு பாருமா.
சத்தமானா ஏ சின்ன பொண்ணு அப்படியா கூப்பிடணும்?
ஆ யாரு? என்னால உன் பாட்டி மாதிரியும் அத்தை மாதிரியும் உனக்கு தூக்கமே வராதல்ல, அவ்வளவுதான் இப்படி நைட்டு திரிஞ்சுக்கிட்டே அலைவாழ்வ.
பாத்தியாமா, தூக்கத்திலே உன் மருமவா நம்மளை எப்படி திட்டிட்டு இருக்கா. அப்பாவி அம்மா வீட்லலாம் நம்மளுக்கு எப்படியெல்லாம் ஏசுவா.
அதானே நானும் இவளுக்கு போய் வேலை செஞ்சு கொடுக்க பாத்தியா?
நல்ல வேலை செஞ்சு குடும்பம். அவ இப்படிதான் நல்ல 3 வேலையும் தின்னுட்டு தின்னுட்டு உன் மருமவ நல்லா தூங்குவா. என்னைக்குதான் என் அருமை உனக்கு புரிய போதோ தெரியல.
சரி வா வா, இப்ப போய் பிள்ளைக்கு அருணாக்குடி போட்டு வந்துருவோம்.
இன்னைக்கு போட்டு கிழிச்ச மாதிரிதான்.
என்னல நல்ல வயிறு முட்டை தின்னுட்டு தானே படுத்தா, பிறகு என்ன உனக்கு உன் பாட்டிக்காரி மாதிரி 24 மணி நேரமும் தின்னுகிட்டே இருக்கணும் போல இருக்க. சரி, இவனுக்கு எந்திரிச்சு பாலை கொடுத்தாதான் நம்மள தூங்க விடுவான்.
எம்மா, உன் மருமகளை கவனிச்சியா? பிள்ளைய வாழ போலன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஏட்டி, அதெல்லாம் ஒண்ணு இல்லடி. பொம்பளை பிள்ளையும் வாழை போலன்னு பேசுவாவ, ஆம்பளை பிள்ளையும் பேசுவாவ, அதெல்லாம் ஒண்ணு கிடையாது.
சோ கடவுளே, நைட்டு குழந்தை போட்டு பாக்குறது என்ன கஷ்டமா இருக்கு. இந்த கிழவி சும்மா தானே கிடக்கா, அந்த பிள்ளைய பார்த்தா என்ன?
ஏட்டி, சின்ன பொண்ணு எந்திரிச்சிட்டா.
எம்மா, அண்ணி பாத்துட்டாங்கன்னா நம்ம மாட்டிப்போமா.
ஏட்டி ஏட்டி, பக்கத்துல இருக்க பெட்ஷீட்டை எடு எடு.
எம்மா பிடிமா.
என்ன யாரோ பேசுன மாதிரி சத்தம் கேட்டுச்சு, யாராவது இருக்கீங்களா?
இல்ல, இங்க யாருமே இல்ல.
அம்மா, நீ ஏம்மா குரல் கொடுக்குற? நம்ம மாட்டிப்போம்.
ஏட்டி, அவ தானடி கேட்டா யாராவது இருக்கீங்களான்னு, இல்லன்னு சொல்லிட்டானா தேட மாட்டாள?
உனக்கு ரொம்ப தான் அறிவு.
அடேங்க அப்பா, கிழவிக்கு என்ன விவரம்? அவ இல்லன்னு சொன்ன உடனே நம்ம போயிருவோமா? உன்ன மாதிரியே நானும் நடிக்கிறேன் கிழவி. சரி, யாருமே இல்லன்னு குரல் வருது, அப்போ நம்ம போய் தூங்குவோம்.
பாத்தியாடி, நம்ம யாருமே இல்லன்னு சொன்ன உடனே போயிட்டா பாரு. இதுக்கு தாண்டி பெரிய ஆட்கள் பேச்ச கேட்கணும்.
அடியே கிழவி, நான் தூங்கின பிறகு எனக்கு என்ன பிள்ளைன்னு தாயும் மோவலும் செக்கப் பண்ண வந்திருக்கேன் என்ன? இருங்கடி, உங்களை ஒரே போட போட்டுறேன்.
அம்மா,
என்னடா மாலா குரல் மட்டும் தான் கேக்குது, கிழவி குரலே கேட்கல. ஐயோ, ஒரே அடியில ஒரே அடியா போய் சேர்ந்துட்டா போல இருக்க கிழவி. அச்சச்சோ, பர்த் சர்டிபிகேட்ல பையன்ல போட்டிருக்கு. கிழவி இத பார்த்தா என் நிலைமை என்ன ஆகுறது?
உனக்கு எப்ப பார்த்தாலும் கையில இருக்கிறத புடுங்கணும். ஏ ஏர் சூ ரி யா.
ராசாவுக்கு இந்த ஃப்ராக்கு சூப்பரா இருக்க.
சின்ன பொண்ணே, உனக்கு ஒரு கொரியர் ஒண்ணு வந்திருக்கு பாரேன்.
ஏத்தே, பிள்ளைய கையில வச்சிட்டு இருக்கோம்ல தே, நீங்க என்னன்னு பாருங்களா.
சரி இருடி பாக்குறேன். ஏட்டி, ஏதோ பேப்பர் மாதிரி இருக்கு, என்னன்னு பாரு.
ஏத்தே, கொஞ்சம் லேசா திருப்பி காட்டுங்க.
ஆ, இத பாருடி.
ஏத்தே, குழந்தையோட பிறந்த சர்டிபிகேட் தே.
அப்படியா?
ஏத்தே, கொஞ்சம் கிட்ட எடுத்துட்டு வாங்களேன்.
ஆ, இந்தடி பாரு.
அச்சச்சோ, பர்த் சர்டிபிகேட்ல பையன்ல போட்டிருக்கு. கிழவி இத பார்த்தா என் நிலைமை என்ன ஆகுறது?
என்னடி அதிர்ச்சியா இருக்கா? ஏன் ஏதாவது பேர் கீரு மாறி வந்துட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே.
ஏய், எதுக்கடி புடுங்கன? அதுல ஏதாவது தப்பா எழுதிருக்காங்களான்னு பாக்குறேன்.
வேண்டாத்தே வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். குழந்தைய மட்டும் கொஞ்சம் பிடிங்களேன்.
உனக்கு எப்ப பார்த்தாலும் கையில இருக்கிறத புடுங்கணும்.
சின்ன பொண்ணு வசமா மாட்டிக்கிட்டியே.
ஏ ஏர் சூ ரி யா.
என்னடா கிழவிக்கு தமிழ் படிக்க தெரியாதா? ஏத்தே, தமிழ் படிக்க தெரியாதா உங்களுக்கு?
ஆமாடி, எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியாது, எல்லா மொழியும் தெரியும். ஹிந்தி, இங்கிலீஷ், கன்னடம், மலையாளம் எல்லாம் தெரியும் டி.
அடேங்க அப்பா, எங்க மாமியாரு ஆல் ரவுண்டர் தான். என்னத்தே?
வா மூஞ்சி. ஏடி, பெட்ரூம்ல என் கண்ணாடி இருக்கு, போய் எடுத்துட்டு வா. ஒரே மங்கலா இருக்கு, சரியா தெரிய மாட்டேங்குது.
ஆமால, கிழவிக்கு கண்ணாடி போட்டாதானே படிக்க தெரியும். சின்ன பொண்ணு, கடவுள் உன்னை என்னமா காப்பாத்துறாரு.
ஏட்டி, போய் கண்ணாடியை எடுத்துட்டு வாரியா இல்லையா?
கண்ணாடி தானே தே, எடுத்துட்டு வாரேன்.
சீக்கிரம் பா.
கிழவிக்கு கண்ணாடி எடுத்து தாரவ.
பிள்ளைய எப்ப பார்த்தாலும் அவளே தானே வச்சுக்கிறா. 5 நிமிஷத்துக்கு மேல பிள்ளைய தர மாட்டுகளே. இவ கண்ணாடியை தேடுறாளா இல்லடா தூங்கிட்டாளா? ஏ சின்ன பொண்ணே,
பிள்ளைய முட்டுங்க முட்டுங்க. டிஷு டிஷு டிஷு.
ஏட்டி நான் படுத்திருக்க கட்டில கண்ணாடி இருக்கா இல்லையான்னு பாத்தியா?
பாத்துக்கிட்டு இருக்கேன் தே, கண்ணாடிய காணோம் தே.
ஏ, கிறுக்கி, நீ பாட்டா பாடிட்டு இருக்கா?
பாட்டு மட்டுமா பாடுறேன், கண்ணாடிய தேடுற வேலையை தவிர எல்லாம் பாக்குறேன். எத்தே கட்டுல கண்ணாடி இல்ல தே.
ஏட்டி கட்டில இல்லனா பக்கத்துல ஒரு டேபிள் கிடக்கு பாரு, அதுக்கு மேல இருக்கான்னு பாரு.
பாக்குறவ. 1 10 சப்பாத்தியை சாப்பிட்டது தொண்டை வர நிக்குதப்பா. நானும் 6 சப்பாத்தியோட நிறுத்திடலான்னு பார்த்தா ருசியில உள்ள போயிட்டே இருக்கு.
இந்த கிறுக்கி உள்ள என்னதான் பண்ணிட்டு கிடக்கா? கண்ணாடி இருக்குன்னா இருக்குன்னு சொல்லணும், இல்லன்னா இல்லன்னு சொல்லணும். ஆளு சத்தமே இல்ல. ஏ, கிறுக்கி சின்ன பொண்ணே, கண்ணாடிய பாத்தியா? இல்லனா நான் வரவா?
ஏ லூசு கிழவி. எத்தே டேபிள் எல்லாம் தேடி பார்த்துட்டேன் தே, நீங்க எங்க தான் வச்சீன்னு தெரியலையே.
டேபிளே இல்லையா? மாலா கண்ணாடிய எங்க தான் கொண்டு வச்சாலும் தெரியல. கடைக்கு வேற போயிருக்கா, இன்னும் ஆளு வேற வரல. அப்ப அந்த செல்ஃப்ல இருந்தா பாரு.
எத்தே எல்லா இடமும் பார்த்தாச்சு தே, ஒரு இடத்துல கண்ணாடியே இல்ல. என்னமோ உங்க கண்ணாடியே தேடணும்னா வீட்டை தான் இடிக்கணும்.
ஆ, உன் அப்பன் வீட்டை போய் இடி.
ஏ திமிரு பிடிச்ச கிழவி, ஒன்னெல்லாம் ஏமாத்துறது தப்பே இல்லையே. எங்க அப்பா வீட்டே உடைக்க சொல்ற. ஏ கிழவி, உன் கண்ணாடி மட்டும் என் கையில கிடைக்கட்டும், துண்டு துண்டா உடைச்சு போடுறேன் பாரு. அட கிழவி, கண்ணாடி கட்டிலுக்கு கீழெல்லாம் கிடக்கே. வர்றேன் கிழவி, வர்றேன், வந்து உனக்கு வைக்கிற ஆப்பு. எங்க அப்பாவே கிண்டல் பண்றியா? ஏத்தே உங்க கண்ணாடி கிடைச்சிட்டு தே.
ஆமா, இந்த கண்ணாடிய தேடி பிடிக்க இவ்வளவு நேரம் என்ன?
ஆமா தே, ஆடி பாடி ஓடி விளையாடி எடுத்துட்டு வரதுக்குள்ள நேரம் ஆயிட்டு தே.
என்னது ஆடி பாடியா?
இல்ல தே, அங்க இங்க தேடி ஓடி மண்டையில அடி வாங்கி எடுத்துட்டு வந்திருக்கேன் தே உங்க அழகான கண்ணாடிய.
போதும் போதும் உன் நக்கலு கிண்டலு. இந்த சர்டிபிகேட்ல ஏதாவது தப்பு இருக்கான்னு பாக்கேன்.
ஆமா, இந்த அம்மா பெரிய ஆபீசரு, தப்பெல்லாம் கரெக்ட் பண்றாவலாம்.
ஏட்டி கண்ணாடிய குடிட்டி.
ஏம்மா இந்தாங்கம்மா உங்க காஸ்ட்லியான கண்ணாடி.
அட பாவி மட்ட, ஏன் 4000 ரூபாய் கண்ணாடிய ஒரே நிமிஷத்துல மண்ணாக்கிட்டியே.
சாரி தே, நான் வேணும்னுலாம் போடல, நீங்க அப்படி பாக்காதீங்க, தெரியாம தான் விழுந்துட்டு தே.
ஏ வீணா போனவள, நான் கண்ணாடி இல்லாம எப்படிடி இந்த சர்டிபிகேட்ல உள்ளத படிப்பேன்?
அட கிழவி, கண்ணாடிய உடைச்சதே சர்டிபிகேட்ல உள்ளதை நீ படிக்க கூடாதுன்னு தான்.
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். Premalatha, Subramaniam, Selvi, Jyothika, Karthik Priya, Dhanushree, Moshitha, Jasmine, Avinash, Rachel Sharon, Eswaramoorthy Subramaniam, Sakthi, Yazhini, GV, Madhu, Aarthi, Vinodhini, Manjula, Jothi, Thangaraj Sangeetha, Chithirai Selvi, Murugesh Abhi, Jyothika, Suresh Shaji, Anu Ananya, Mahathi, Rosiya Banu, Sirajdeen, மோனிகா, மணி பழனி, மதிவந்தனி, ஃபிர்தோஸ் பானு, மத்து பிரியா, சந்திர விஜேந்திரன், யது கவி, சக்தி, மனாஷா ஸ்ரீ, கண்மணி. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி?